ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நெக்ஸ்ட் ட்ராவல் டெஸ்டினேஷன் பார்த்தீங்கன்னா சிவனொலிபாதமலை.
பட் இது சம்மர் டைம் அப்படின்றதுனால மேலே வந்தால் குளிராக இருக்காதுன்னு எதுவுமே எடுத்துகிட்டு வரல. இங்கே தான் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணோம்.
இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு வந்து கொடுத்துருக்காங்க.
தலையில பனி பனிக்கூடாது.
அதில் இருக்க ஊசி நூல் வந்து கோப்பாங்களாம், கோத்து இந்த கோயிலுக்கு கொடுக்குற மாதிரி ஏதோ ட்ரெடிஷ்னலாக ஃபாலோ பண்ணுறாங்க. போகிற மலை வந்து இப்படி தான் இருக்கும். ஸோ எப்பயும் போல் ஸ்டார்டிங்கில் ஒரு பிள்ளையார் கோயில், இதுதான் வந்து ஸ்டார்டிங் படிக்கட்டு. போகிற வழியில் எந்த ஒரு லிங்கமும் சிவனும் இருக்காதுன்னு பார்த்தேன். பார்த்தா இங்கே அதிசயமாக சிவனுக்கு ஒரு சிலையும் இருக்குது, அதே மாதிரி லிங்கமும் இருக்குது. வேஸ்டேஜான எல்லா பிளாஸ்டிக்கையுமே கரெக்டாக கலெக்ட் பண்ணி டிஸ்போஸ் பண்ணுறாங்க. லைக் இங்கே எந்த பிளாஸ்டிக் வேஸ்டேஜும் என் கண்ணுக்கு தெரில, பக்கா க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்க நிலத்தை.
ஸ்டெப்ஸும் வந்து கண்டினியூவாக போடல, லைக் ஃப்ளாட்டாக இருக்குது, சடனாக கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகுது, ஃப்ளாட்டாக இருக்குது. ஸோ வந்து ஒரு சிக்ஸ்டி ப்ளஸ் ஏஜில் இருக்கவங்க கூட அந்த மலை ஏறலாம். நான் போகிற வழியிலேயே பக்காவான ஷாப், அதாவது நீங்கள் தேவைப்பட்டது வேணால் டீ குடிக்கலாம், சாப்பிட்றதுக்கு எல்லாமே வந்து இப்போ இருக்குது.
எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னு தேடிக்கிட்டு இருந்தேன். பார்த்தா அது அங்கே இருக்குது. லைக்கு வானத்தை தொட்டுக்கிட்டு இருக்கு. பார்க்க அப்படியே ஒரு வேல்கனோலேருந்து இருக்குது. எரிமலை வெடிக்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருக்கும் அந்த மாதிரி லுக்கில் இருக்குது. ஸ்ரீலங்காலேயே மிகப்பெரிய நதின்னா அது மகாவலி கங்கை தான். அதோட நீர் வந்து பார்த்திங்கன்னா சிவனொலிபாதமலை இந்த மலையிலேருந்து தான் உற்பத்தி ஆகுது. இது கடைசியாக கடக்கிற இடம் பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் ட்ரிங்கோமலி. அதே மாதிரி ட்ரிங்கோமலிலையும் ஃபேமஸான இடம் வந்து திருக்கோ திருக்கோணேஸ்வரம். அந்த திருக்கோணேஸ்வரமும் வந்து சிவன் கோயில் தான். நம்ம கூட துணைக்கு இன்னொருத்தரும் வர்றாரு. அப்படியே கீழே வரைக்கும் போகுது. ஒரு வழியா மலை ஏறிட்டோம். டெம்பிள் கட்டுறதுக்கு
லெவன் ஓ கிளாக் ஏற ஆரம்பிச்சோன்னு நினைக்கிறேன். இப்போ டைம் கரெக்டாக டூ ஃபார்ட்டி ஒன். ஸ்டார்டிங்கில் வரும்போது சிக்ஸ்டி ப்ளஸ் இயர்ஸ் கூட ஏறலான்னு சொன்னேன். சத்தியமாக என்னாலே முடியல.
சூரியன் உதிக்கிறதுக்கு இன்னும் மூணு மணி நேரம் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பனி மூட்டமாக இருக்குது. மூணு மணி நேரம் இங்கேயே குளிரில் காய வேண்டியதுதான். இங்கே எப்படி இருக்குன்னா ஃப்ரீசரில் வந்து ரொம்ப நேரம் இருந்தால் எப்படி இருக்கும், கையெல்லாம் அப்படியே உறைஞ்சு போயிடுச்சு. அந்த ஹேண்டை வந்து ஃபேஸில் வச்சா அவ்வளோ சில்லுன்னு இருக்கு. இப்போ டைமுக்கு இறங்க ஆரம்பித்தாதான் நம்ம போய் ரூமுக்கு ரீச் ஆகிட்டு செக் அவுட் பண்ண முடியும்.